Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயும் காவேரியும் தூங்கி எழுந்திரிச்சு கீழே வந்து பார்த்தா இங்க எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே முடிச்சுட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. காவேரிக்கு போய் கேட்டா இந்த ஃபங்க்ஷனே உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க. ஆனால் ஃபங்க்ஷன் நடக்கிற நம்ம காவேரிக்கு காலையில தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை புடவை எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்து நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியோட அம்மா காவேரிக்காக தான் கையாலேயே பூ கட்டுறாங்க. அஞ்சு வகையான சாப்பாடுலாம் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கங்காவுக்கு தான் இதெல்லாம் பார்த்துட்டு பொறாமையில பொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த காவேரிக்குன்னா இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு பொறாமப்பட்டு ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க அதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இங்கே ஃபங்க்ஷன் நடத்த இடத்த காமிக்கிறாங்க. சொந்தக்காரங்க எல்லாமே வராங்க, எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக தான் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம காவேரி வீட்டில இருந்தும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காவேரியோட அக்கா, அம்மா, பாட்டி மூணு பேருமே வராங்க. ஸோ அவங்க ரெடி பண்ணது எல்லாம் பூ பழம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நாங்கள் தான் எல்லாமே பண்ணோமே, நீங்கள் ஏன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது, இல்லை எங்கள் பொண்ணுக்காக நாங்களும் ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுறீங்களாட்டுக்கே அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை இதெல்லாம் பிரம்மாண்டமாக நேற்று நைட்டு முடிவு பண்ணதுனால எங்களால் இவ்வளோ தான் ஏற்பாடு பண்ண முடிஞ்சுது, இல்லைன்னா இன்னும் மிக சிறப்பாக பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் யமுனாவும் nivin உம் அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே அவங்க நம்ம கங்காவும் யமுனாவும் காவேரியை காணுமே அப்படின்னு கேட்கும்போது காவேரி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ காவேரியை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் போனால் அங்கே காவேரிக்கு மூணு பேர் சுற்றி நின்று மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் கங்காவுக்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் மேக்கப் போட்டு விட சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மேக்கப் போட்டுக்கிறாங்க. இன்னும் எபிசோட்ல இதுதான் நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.